நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி நகராட்சியில் அம்மன் நகரில் நடைபாதையுடன் கூடிய சிறுவர் பூங்கா, வையாபுரி நகரில் பூங்கா மற்றும் ஏமப்பேர் நகரில் மின் தகன மேடை, துருகம் சாலையில் உள்ள மயானத்தில் தியான மண்டபம் உள்ளிட்ட பல்வேறு முடிவுற்ற வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். உடன் நகர்மன்ற தலைவர் சுப்புராயலு, துணைத் தலைவர் ஷமீம் பானு அப்துல் ரசாக், கமிஷனர் சரவணன், பொறியாளர் பிரபாகரன், உதவி பொறியாளர் பாண்டு, மேலாளர் கருணாமூர்த்தி, பொது சுகாதார அலுவலர் ராமகிருஷ்ணன், நகர்மன்ற கவுன்சிலர்கள் ரமேஷ், தேவராஜ், அபுபக்கர் மற்றும் நண்பர்கள் சமூக சேவை அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமாள், குமரேசன், ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் மருதப்பிள்ளை, அசோக்குமார் ஜெயின், வில்சன், அரவிந்தன் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். டுவெண்ட்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.